Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு tips வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இதே மாதிரி ஜுவல் ஷாப்பில் கொடுக்குற பர்ஸ் வந்து நிறைய வீட்டில் கிடக்கும். அதை யூஸ் பண்ணாமே அப்படியே போட்டு வச்சுருப்போம். சம்டைம்ஸ் நம்ம தூக்கி எறிஞ்சிருவோம். இந்த tips நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இனிமேல் தூக்கி எறிய மாட்டீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். tips நம்பர் 1 பாருங்கள். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பொட்டு, கிளிப்பு, ஹேர்பின் இதெல்லாம் வந்து ஒரே பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம். ரப்பர் பேண்டு இதெல்லாம் ஒரே பாக்ஸில் போட்டு வச்சிருக்கிறதுனால ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும், எடுக்கவும் முடியாது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு அகலமான பாக்ஸில் நான் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, பர்ஸ் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதில் ஒவ்வொரு பர்ஸ்லையும் செப்பரேட்டாக நமக்கு தேவையான அந்த காஸ்மெட்டிக்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பொட்டு, பவுட்ரு, கண்மை, க்ரீமு, அப்புறம் சீப்பு, ஆயில் பாட்டிலு, பவுடர் பாக்ஸு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்களுக்கு தேவையான கிளிப்பு, ரிப்பன் எல்லாத்தையுமே தனித்தனியாக நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம்னா ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த பாக்ஸ் ஒரு டேபிள் மேலே வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குங்க, ஈஸியாகவும் அக்சஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் மட்டும் கிடையாதுங்க. இதே மாதிரி பாக்ஸில் வந்து நீங்கள் ஆர்டிஃபிஷியல் ஜுவல்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா ஒவ்வொரு பர்ஸ்லையும் செப்பரேட்டாக அந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்ஸ் கூட நம்ம வச்சுக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். tips நம்பர் 2, இதே மாதிரி நெயில் கட்டர் எல்லார் வீட்லேயும் வச்சுருப்போம், தேடும் போது கிடைக்காதுங்க. ஸோ அந்த நெயில் கட்டரை வந்து இதே மாதிரி இப்போ ஜுவல் பர்ஸில் வந்து நம்ம போட்டு செக்யூர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப சேஃபாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ tips நம்பர் 3, இதே மாதிரி வந்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வாங்குறதுக்கு பேக் எடுத்துகிட்டு போவோம், கையில் பர்ஸையும் கொண்டு போவோம். அந்த மாதிரி இருக்கிற டைமில் பர்ஸ் எங்கேயாவது விட்டுட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த பர்ஸை வந்து நம்ம எடுத்துகிட்டு கொண்டு போகிற பேக்லேயே நம்ம சேஃப்டி பின்னை வச்சு செக்யூர் பண்ணிக்கிட்டோம்னா உள்ளேயே எல்லா பணமும் எல்லாமே வச்ச மாதிரி இருக்கும், ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரேஷன் ஷாப்பு இந்த மாதிரி கடைக்கெல்லாம் போவோம், அப்போ கட்டப்பை எடுத்துகிட்டு போவோம். அந்த கட்டப்பையிலையும் இதே மாதிரி ஜுவல் பர்ஸை வந்து சேஃப்டி பின்னை யூஸ் பண்ணி செக்யூர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எடுத்துகிட்டு போகிற பணம்லாம் அந்த கூட்டத்தில் வந்து மிஸ் ஆயிருங்க. கண்டிப்பாக அந்த பர்ஸ் மிஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செக்யூர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பணம் மிஸ் ஆகாது. அப்படியே விழுந்தாலும் அந்த பேக்குள்ளே தாங்க விழுந்திருக்கும். கொஞ்சம் பெரிய பர்ஸாக நீங்கள் செக்யூர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மொபைலையும் உள்ளே வச்சுக்கலாம். ஸோ இந்த tips பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இதே மாதிரி கைப்பிடி இருக்கிற மாதிரி ஜுவல் பர்ஸ் நிறைய வச்சுருக்கோங்க. அதை வந்து நம்ம மொபைல் சார்ஜபிள் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பர்ஸை வந்து இந்த மாதிரி வீடியோ காமிக்கிற மாதிரி சார்ஜரில் மாட்டி விட்டுருங்க. மாட்டிட்டு இப்போ வந்து மொபைலை அந்த வயரில் மாட்டிட்டு உள்ளே வச்சு விட்ருங்க, பர்ஸ்குள்ளே வச்சு விட்ருங்க. சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம்னா ஈஸியாக சார்ஜ் ஆகுங்க, கீழேயும் விழாது, ரொம்ப சேஃபாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த பர்ஸில் வந்து நம்ம அட் டைம் 3 மொபைல் கூட சார்ஜ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து நம்ம இந்த ட்ரிபிள் பின் ஹோல்டர்னு கடையில் கிடைக்கும், எலக்ட்ரிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 44 ருபீஸு. இப்போ அந்த ட்ரிபிள் பின்னில் வந்து நம்ம மாட்டுற மாதிரி அந்த பேக்கை மாட்டி விட்டுருங்க. மாட்டிட்டு 3 சார்ஜரை வந்து அந்த 3 ஓட்டையிலையும் மாட்டிடுங்க. மாட்டிட்டு ஃபோனை வந்து உள்ளே வச்சு விட்டுருங்க.
சார்ஜ் ஆகுங்க, கீழேயும் விழுகாது. ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கும். குழந்தைங்களும் டச் பண்ண மாட்டாங்க. இந்த tips வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் இப்போ 2 மொபைல் தாங்க உள்ளே வச்சுருக்கேன். இன்னொரு மொபைலில் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ 3 மொபைல் நம்ம அட் அ டைமில் சார்ஜ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி பிந்தி பாக்கெட் வந்து நிறைய இருக்குங்க. அதை வந்து நம்ம கண்ட இடத்துல போட்டு விட்டுருவோம். அதை வந்து இந்த மாதிரி ஜுவல் பர்ஸில் வச்சு நம்ம செக்யூர் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப சேஃபாக இருக்குங்க. ஈஸியாகவும் எடுத்துக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம எங்கேயாவது ட்ராவல் போவோம். அந்த டைமில் வந்து இந்த மாதிரி நாப்கினை வந்து இந்த மாதிரி ஜுவல் பர்ஸில் வச்சு எடுத்துக்கிட்டு போங்க. நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. ஈஸியாகவும் டிஸ்போஸும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்கூல் போகிற ஏஜ் அட்டன் பண்ண பெண் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஜுவல் பர்ஸில் வந்து நாப்கின், அப்புறம் அவங்க யூஸ் பண்ணுற பேண்டிஸ், நெக்ஸ்ட்டு அந்த யூஸ் பண்ணுற நாப்கினை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு இதே மாதிரி ஒரு பாலித்தீன் கவரை வச்சுட்டு மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த அவங்களோட ஸ்கூல் பேக்கில் வச்சு விட்ருங்க. இந்த பேக் வந்து எப்பயுமே அவங்களோட ஸ்கூல் பேக்கில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதே மாதிரி கூலர்ஸ் நிறைய வீட்டில் இருக்குங்க. குழந்தைங்க யூஸ் பண்ணுற, அதே மாதிரி நாம வெளியே போகும்போது யூஸ் பண்ணுற இந்த மாதிரி கூலர்ஸ்லாம் நிறைய வச்சுருப்போம். அதை வந்து கண்ட இடத்துல போட்டு விட்டுருப்போம். அதே இல்லாமல் இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஜுவல் பர்ஸில் வச்சு செக்யூர் பண்ணிக்கலாங்க. அதுவும் இதுக்குன்னு தனியாக நம்ம பாக்ஸ் வாங்க தேவையில்லை. இந்த மாதிரி ஜுவல் பர்ஸில், பெரிய ஜுவல் பர்ஸில் வந்து நம்ம எல்லா கூலர்ஸையும் வச்சு விட்டோம்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். டக்குன்னு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த பர்ஸில் வந்து இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பை ஒட்டிருங்க. இந்த பர்ஸை வந்து நம்ம எங்கே ஒட்ட போகிறோம்னா, நம்ம கட்டில் இருக்குது பார்த்தீங்களா, கட்டிலோட எட்ஜில் ஒட்டி விட்டுருங்க. நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம எப்பயுமே ரெகுலராக நைட்டு மொபைல் பார்த்துட்டு தூங்குறது ஒரு பழக்கமாகவே ஆயிடுச்சு. அந்த மொபைலை பார்த்துட்டு அதை கொண்டு போய் ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். சோம்பேறித்தனம் பட்டுட்டு அந்த கட்டிலில் தலகாணிக்கு கீழேயே வச்சு தூங்கிடுவோங்க. அப்படி பண்ணுறதுனால அந்த
ரேடியேஷன், அதாவது அந்த மொபைலிருந்து வர ரேடியேஷன்
நம்ம பிரெயினை ரொம்ப அஃபெக்ட் பண்ணுங்க. கண்ணு, பிரெயின் எல்லாத்தையுமே ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு கட்டிலோட எட்ஜில் நம்ம இந்த பர்ஸை பேஸ்ட் பண்ணிட்டோம்னா பார்த்துட்டு அதுக்குள்ளேயே வச்சிடலாங்க. சேஃபாக இருக்கும். மார்னிங் எழுந்திரிச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த tips ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இதே மாதிரி டபுள் சைட் டேப்பை ஒட்டிட்டு இந்த பர்ஸை வந்து நம்ம எங்கே பேஸ்ட் பண்ண போகிறோம்னா, கிச்சன், அப்படி இல்லைன்னா கிச்சன் சுவர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜோட சைட் டோரில் நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ரெகுலராக பால் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த பால் அட்டையும் அதில் வச்சு விட்டுடலாங்க. அது கூடயே ஒரு பெண்ணையும் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த tips ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், இதை வந்து நம்ம கீ ஹோல்டராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பைக் கீ, அப்புறம் வீட்டு கீயை வந்து நம்ம எங்கேயாவது வச்சு விட்டு தேடிட்டே இருப்போம். இல்லாட்டி அதுக்குன்னு கீ ஹோல்டர் தனியாக வாங்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி வீணாக காசு செலவு பண்ணாமல் இந்த பர்ஸ் நம்ம கீ ஹோல்டராகவே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ட்ரிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸாகவே இருந்தாலும் டே டு டே லைஃப்க்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பணத்தையும் மிச்சப்படுத்துகிற மாதிரி தாங்க இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எங்கேயாவது லாங் ட்ராவல்லாம் போவோம். அப்போ வந்து இந்த சீப்பு, கண்ணாடி, பொட்டு இதெல்லாம் தனித்தனியாக நம்ம பாக்ஸில் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த பர்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
சீப்பு, அப்புறம் குழந்தைங்களுக்கு குத்துற கிளிப்பு, ரப்பர் பேண்டு, பொட்டு, பவுடர், ஆயில் எல்லாத்தையுமே அந்த ஒரே பர்ஸ்லேயே நம்ம வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்குன்னு தனியாக நம்ம மேக்கப் கிட்னு தனியாக வாங்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ இதையே நம்ம மெடிக்கல் கிட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஜென்ரல் மெடிசன், பேராசிட்டமால், அப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான P500, அப்புறம் வாமிகைண்ட். சில குழந்தைங்களுக்கு ட்ராவல் ஒத்துக்காத வாமிட் வரும். ஸோ அவங்களுக்கு தேவையான வாமிகைண்ட், அப்புறம் பட்ஸு, காட்டன், காதில் வைக்கிற காட்டன், அந்த குளிர் காற்று ஒத்துக்காது, ஜண்டு பாம் விக்ஸ், இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரே பர்ஸில் வச்சு நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்குன்னு தனியாக மெடிசனல் கிட்டுன்னு நம்ம கடையில் வாங்க தேவையில்லைங்க. ரொம்ப விலையும் சொல்லுவாங்க. ஸோ இந்த பர்ஸையும் நம்ம மெடிக்கல் கிட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த பர்ஸை வந்து இந்த மாதிரி ஜுவல் பர்ஸை வந்து நம்ம கிச்சனில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னா, டபுள் சைட் டேப் போட்டு பேஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னா அதில் சில்லற காசுலாம் வச்சுக்கலாங்க. டக்குன்னு ஏதாவது நம்ம கொத்தமல்லி, கருவேப்பிலை ஏதாவது வாங்கணும்னா, ஏதாவது கீரையெல்லாம் விற்று வரும்போது வாங்கணும்னா நம்ம பர்ஸை போய் தேடிட்டு இருக்க தேவையில்லை. கிச்சனில் இருந்துச்சுன்னா டக்குன்னு நம்ம எடுத்து வாங்கிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ இந்த பர்ஸில் வந்து டபுள் சைட் டேப்பை ஒட்டிருங்க. இதை வந்து நம்ம எங்கே பேஸ்ட் பண்ண போகிறோம்னா கிச்சனோட அந்த சுவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைல்ஸ் 12 சுவர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பேஸ்ட் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவே ஒட்டிக்குங்க, கீழே விழுகாது. இதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னா நம்ம கேஸ் பாஸ்புக் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கேஸ் பாஸ்புக்கு, அதே மாதிரி EB card, ration card, smart card இதெல்லாம் நம்ம இதிலேயே வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாங்க. அந்த கேஸ் வரும்போது அந்த பாஸ்புக்கை எங்கேயாவது வச்சுட்டு தேடுவாங்க, அது ரொம்ப டார்ச்சராக இருக்கும். இதில் நம்ம இதை வந்து கிச்சன்லேயே நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெசிபி வீடியோ பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
உடனடி பச்சரிசி மாவு puttu எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இதுக்கு அரிசி ஊற வச்சு நம்ம அரைச்சி செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் எந்த ரெடிமேட் பச்சரிசி மாவாக இருந்தாலும் நான் சொல்ல போகிற சின்ன சின்ன டிப்ஸ்களை மட்டும் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா நல்ல பச்சரிசி மாவு puttu மெத்து மெத்துன்னு சாஃப்டா பஞ்சு போல கிடைக்குங்க. பச்சரிசி மாவு puttu செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப் கடையில வாங்கின ரெடிமேட் பச்சரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். இது கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு எதுவும் கிடையாதுங்க. சாதாரண பச்சரிசி மாவு தான் வாங்கியிருக்கேன். நீங்க எந்த பிராண்ட் பச்சரிசி மாவை வேணா எடுத்துக்கலாங்க. இப்போ இதே மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் நல்லா ப்ரீஹீட் பண்ணிட்டு ஃபிளேமை கம்ப்ளீட்டா சிம்ல வச்சுட்டு இந்த பச்சரிசி மாவு அதில் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து கொடுத்துருங்க. மாவு தீஞ்சு போயிடக்கூடாது, அதனால கம்ப்ளீட்டா ஃபிளேமை சிம்ல வச்சுட்டு தாங்க நம்ம வறுத்து விடணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்தா போதுங்க. இதோட பதம் பாத்தீங்கன்னா கையில இப்படி தொட்டு பார்க்கும்போது அதோட ஹீட் வந்து நமக்கு சுருன்னு கையில ஏறணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுத்து விடணும். இந்த அளவுக்கு பச்சரிசி மாவை வறுத்து செய்யற பட்சத்துல puttu நல்லா உதிரி உதிரியாவும் பஞ்சு போல மெத்து மெத்துன்னு கிடைக்குங்க. சோ இந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்ப நல்லா வறுபட்டாச்சு, கையில நல்லா சூடேறுதுங்க. இப்ப நம்ம ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சிருங்க. அந்த மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. நான் இன்னைக்கு 1/4 டீஸ்பூன் சால்ட் சேர்த்து விட்டுருங்க. சால்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்ப நான் ஒரு கப் தண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணி வந்து நல்லா வார்ம் வாட்டரா இருக்கிறனால கொதிக்க தண்ணியா இருக்கக்கூடாது, நல்லா மிதமான சூட்ல இருக்கிற தண்ணியா இருக்கணும். இப்ப தண்ணியை வந்து வீடியோல காமிக்கிற மாதிரி தெளிச்சு தெளிச்சு தாங்க நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஒரேடியா தண்ணி ஊத்திட்டீங்கன்னா களி மாதிரி ஆயிரும். ஸோ நல்லா தெளிச்சு தெளிச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவோட பதம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சு பார்க்கும்போது நமக்கு பிடிக்கொள்ளக்கட்ட மாதிரி பிடிக்க வரணுங்க. உதுத்தோம்னா நல்லா பொல பொலன்னு இந்த மாதிரி பூ மாதிரி உதிரணும். இதுதான் கரெக்டான பதம். ஸோ இந்த அளவுக்கு தண்ணியை நல்லா தெளிச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியோட அளவு கரெக்டா சொல்ல முடியாதுங்க. நீங்க எந்த கப்ல பச்சரிசி மாவை அளக்குறீங்களோ அதே கப்ல எடுத்தீங்கன்னா எனக்கு இன்னைக்கு அரை கப் தண்ணி செலவாச்சுங்க. நீங்க எடுக்கிற பிராண்டை பொறுத்து தண்ணியோட அளவு மட்டும் மாறுபடலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாவுல வந்து சிறு சிறு கட்டிகளா இருக்குங்க. அவ்வளவு கட்டிகளையும் நம்ம கையிலேயே உதுத்து விட முடியாது. அதுவும் இல்லாம இந்த கட்டிகளோட வேக வச்சோம்னா அந்த மாவு மட்டும் வேகாதுங்க. அதனால இந்த மாவை இதே மாதிரி ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு 2 பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. அதாவது மிக்சியில வந்து லெஃப்ட் சைடு திருப்பிக்கோங்க. 2 பல்ஸ் விட்டு எடுத்தா போதுங்க. இப்ப பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்க மாவு எந்த அளவுக்கு நல்லா பொல பொலன்னு இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கணுங்க. எந்த இடத்துலயுமே கட்டிகள் இல்ல. சோ இந்த அளவுக்கு நம்ம மிக்சியில இந்த மாதிரி அரைச்சு செய்யற பட்சத்துல ரொம்ப பஞ்சு போல சாஃப்டா பொல பொலன்னு கிடைக்குங்க. நம்ம தொடும் போதே என்னால ஃபீல் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா இருக்குங்க. நீங்க செஞ்சு பார்க்கும்போது ஃபீல் பண்ணுவீங்க. இப்ப இந்த மாவை வந்து நம்ம வேக வச்சிடலாங்க. நான் இன்னைக்கு இட்லி பாத்திரத்தை தான் வேக வைக்க போறேன். இட்லி பாத்திரத்துக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இட்லி தட்டை போட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒரு துணி, காட்டன் துணியை போட்டுக்கோங்க. காட்டன் துணியை வந்து தண்ணியில நினைக்காதீங்க. தண்ணியில நினைச்சீங்கன்னா நம்ம வேக வைக்கும் போது puttu வந்து அதுல பிசின் மாதிரி ஒட்டிக்கும். ஸோ கொஞ்சம் கூட தண்ணியில நினைக்காம அப்படியே கிளீன் கிளாத்தை எடுத்து அப்படியே போட்டுக்கோங்க. இப்ப வந்து இந்த puttu மாவை நல்லா பூ மாதிரி உதுத்து விடுங்க. உதுத்து விட்டு நல்லா அமுக்கி விடாதீங்க. அப்படியே உதுத்து விட்டு அப்படியே வச்சு விட்டுருங்க. இப்ப இதை நல்லா அப்படியே மூட்டை மாதிரி கட்டிட்டு அப்படியே மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருங்க. அப்பதான் உங்களுக்கு puttu நல்லா சீக்கிரமா சாஃப்டா வெந்து வரும். இப்ப இந்த இட்லி பாத்திரம் சுத்தி நல்லா ஸ்டீம் வெளியே வந்து அந்த புட்டோட ஸ்மெல் நல்லா வருங்க. அந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்துடலாம். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணா போதுங்க. puttu வேகட்டும். அதுக்கிடையில நான் இன்னைக்கு அரை கப் தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கேங்க. இது கூடயே 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேங்க. நெக்ஸ்ட் 4 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை மிக்சியில நல்லா பல்ஸ் மோட்ல பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த மாதிரி செய்யற பட்சத்துல ஈஸியா புட்டுல நல்லா மிக்ஸ் ஆயிருங்க. இட்லி பாத்திரத்துல தான் வேக வைக்கணும் இல்லைங்க. உங்ககிட்ட puttu மேக்கர் இருந்தா நீங்க அதுல கூட வேக வச்சுக்கலாம். puttu மேக்கர் இல்லாதவங்க இந்த மாதிரி கிளாஸ்ல கூட நம்ம ஃபில் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமா 2 டேபிள் ஸ்பூன் மாவு போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், நெக்ஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் மாவு போட்டுட்டு ரொம்ப அழுத்தம் கொடுக்க கூடாதுங்க. லைட்டா இந்த மாதிரி சாஃப்டா அழுத்தம் கொடுத்து விடுங்க. இப்ப இதையுமே நம்ம இட்லி பாத்திரத்துல தண்ணி கொதிக்கவும் இட்லி பாத்திரத்துல வந்து ஃபர்ஸ்ட் வைக்கிற தட்டுல வைங்க. மேல வைக்கிற தட்டுல வச்சீங்கன்னா நமக்கு மூடி வந்து மூட முடியாது. ஸோ இதே மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே 10 நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓபன் பண்ணிட்டேன். இப்ப puttu வெந்துருச்சான்னு இந்த மாதிரி கொஞ்சமா எடுத்து திரிச்சு பாருங்க. இந்த மாதிரி உருட்டி பாருங்க. இந்த மாதிரி திரி மாதிரி உருட்ட வரணுங்க.
அப்பதான் நமக்கு puttu வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்கேஸ் உங்களுக்கு உருட்டை வரலைன்னா ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்க, துணியில கொஞ்சம் கூட ஒட்டலைங்க. இப்போ லைட்டா நம்ம இப்படி கசக்குனாவே ஈஸியா உதிர்ந்துருங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி துணியை கொஞ்சம் கூட நினைக்காம அப்படியே puttu மாவை சேர்த்து வேக வச்சு பாருங்க. பாருங்க, சூப்பரா puttu சாஃப்டா மெத்து மெத்துன்னு மல்லிகைப்பூ மாதிரி ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ நான் சொன்ன டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணி பாருங்க. இதே மாதிரி நல்லா உதிரி உதிரியா சாஃப்டா பஞ்சு போல கிடைக்குங்க. இது கூடயே தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் உங்க விருப்பம் தான், நீங்க எவ்வளவு வேணாலும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்க்கிறேங்க. உங்க இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய்யை வந்து நல்லா உருக்கி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சூடா இருக்கும் போதே சேர்த்துக்கோங்க. அப்பதான் ஈஸியா அந்த puttu மாவுல மிக்ஸ் ஆகும். நெக்ஸ்ட் 5 முந்திரி பருப்பு, 10 ட்ரை கிரேப்ஸை நெய்யில வறுத்து இதுல சேர்த்து விடுறேங்க. இது ஆப்ஷனல் தான், பட் அந்த puttu சாப்பிட்றச்சு அங்க கடிப்படும் போது ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, இப்ப கிளாஸ்ல இருக்கிறதும் 10 நிமிஷம் ஆயிடுச்சு. லைட் அந்த மாதிரி உருட்டி பாருங்க. அந்த மாதிரி திரி மாதிரி உருட்ட வரணும். அப்படின்னு நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இதையும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே ஒரு பிளேட்ல அரேஞ்ச் பண்ணிட்டு மேலே ஒரு பிளேட்டை விட்டு அப்படியே கவுத்திருங்க. கவுத்திட்டு லைட்டாக இந்த மாதிரி கிளாஸை டேப் பண்ணி விடுங்க. அப்படியே ஈஸியாக வந்துருங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். puttu மேக்கர் இல்லாதவங்க இந்த மாதிரி கிளாஸ்லையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ பஞ்சு போல சாஃப்டான நம்மளோட அரிசி மாவு puttu ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு 10 நிமிஷத்துல செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரச்சியும் அவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப பஞ்சு போல சாஃப்டா இருக்கிறதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்பி திரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இதுல வந்து நெய் சேர்த்து கொடுக்குற பட்சத்துல குழந்தைங்களுக்கு கொஞ்சம் தொண்டையில அடைக்காம இருக்குங்க. அதனால நெய் வந்து மறக்காம சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப ஃப்ளேவராகவும் டேஸ்டாகவும் இருக்கும்.
இந்த மாதிரி நம்ம லேடிஸ் வந்து பேட்லாம் யூஸ் பண்ணுவோம். இப்போ சம்டைம்ஸ் வந்து நமக்கு பேண்டீஸ்லலாம் கரையாயிருங்க. அதை தாண்டி நம்மளோட ட்ரெஸ்லலாம் கரையாயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இப்போ வந்து நம்ம பேடை வந்து பேண்டீஸில் ஸ்டிக் பண்ணிவிட்டு பேக் சைடில் திருப்பி நம்ம பேஸ்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அதை பேண்டீஸில் பேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி அந்த எட்ஜையும் இந்த பேடோட எட்ஜையும் ஒன்றோட ஒன்று சேர்த்து ஜாயின் பண்ணி பேஸ்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி செக்யூர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட நமக்கு ரிமூவ் ஆகாதுங்க. எவ்வளவு ஷேக் பண்ணாலும் நமக்கு கொஞ்சம் கூட நகலாது. ஸோ இந்த tips வந்து கண்டிப்பாக எல்லா பெண்ணுங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலேஜ் போகிற கேர்ள்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி ஸ்கூல் படிக்கிற பெண் பிள்ளைகளாகட்டும், எல்லாருக்குமே இந்த tips வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து இந்த மெத்தடில் பேட் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாங்க. இப்போ நம்ம பேடில் சம்டைம்ஸ் வந்து இந்த ரேப்பரை ரிமூவ் பண்ணிடுவோம். ஆனால் நமக்கு பேட் வந்து தேவைப்படாது. மறுபடியும் நம்ம அதே பக்கமாக, அதாவது வழுவழுப்பான பக்கம் வச்சு நம்ம ஸ்டிக் பண்ணோம்னா ஸ்டிக் பண்ணாது. ஏன்னா மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேயே அதுக்குன்னு மிஷின் வச்சுருப்பாங்க, அவங்க ஈஸியாக ஸ்டிக் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நாம் ஸ்டிக் பண்ணும்போது அதை திருப்பி வச்சு, அதாவது ரஃப்பான சர்ஃபேஸில் வச்சு ஸ்டிக் பண்ணால் மட்டும்தாங்க அது ஸ்டிக் ஆகும். அதே மாதிரி தான் பேக் சைட்லேயும் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதை திருப்பி வச்சு அந்த ரஃப்பான பேஜில் வச்சு ஸ்டிக் பண்ணிங்கன்னா அழகாக புதுசு மாதிரி ஸ்டிக் ஆகிக்கோங்க. நீங்கள் அதே பேஜில் ஸ்டிக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஸ்டிக் ஆகாது. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை
கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.